சூரியன் புதன் தனித்து இருந்தால் கல்யாணம் சிலருக்கு ஆகிறது இல்லை. சூரியன் புதன் தனித்து சந்திரன் ஒன்னஞ்சு ஏழு இருந்தால் கல்யாணம் ஆகிறது இல்லை. சனி புதன் வக்ரமோ சனி புதன் பரிவர்த்தனையோ சனி புதன் இணைவோ இருந்தால் கல்யாண வாழ்க்கையில் இருக்கிறது. இது வந்து ஜெனட்டிக் தான். நம்ம இந்த அமைப்பு இருக்குது சார், எனக்கு ஆயிருக்குன்னு யாரும் போ இங்கே வந்து இது போடாதீங்க. நான் சொல்றது என்னன்னா, இது அடுத்த ஜென்ரேஷனுக்கு வரலாம். இது வந்து ஆரம்பிச்சிருக்குன்னு அர்த்தம். ஒருவேளை என்னுடைய சித்தப்பாவுக்கு ஒருத்தர் கல்யாணம் ஆகலை சார், எங்கள் அத்தைக்கு ஒன்று கல்யாணம் ஆகாமல் இருக்குது, எங்கள் குடும்பத்தில் ஒரு மூணு பேருக்கு கல்யாணம் ஆகலைன்ற மாதிரி இருக்கு இல்லைங்களா, அவங்களுக்கு நான் சொன்ன மாதிரி இந்த ஜாதகத்தில் இந்த அமைப்பு இருந்தால் உங்களுக்கும் அது மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்ம சொல்கிறோம். அப்போ ஒரு ஜாதகத்தில் வக்ரம், சனி புதன் இணைவு, சனி புதன் பரிவர்த்தனை, சனி புதனுடைய காம்பினேஷன், அதுக்கப்புறமா வந்து சூரியன் புதன் தனித்திருப்பது, சூரியன் புதன் தனித்து அதுக்கு ஒன்றஞ்சு ஏழு ஒன்பது சந்திரன் இருக்கிறதெல்லாம் வந்து திருமண விஷயங்களை தடை செய்யக்கூடிய அமைப்புகள்னு பார்க்குறோம். சரிங்களா?
இப்போ இன்னொன்று அப்பா அம்மா ஜாதகத்திலயோ இல்ல அந்த பெண்ணோட ஜாதகத்திலயோ தெரியுமா கண்டிப்பா இந்த பொண்ணுக்கு வந்து ரெண்டாவது திருமணம் நடக்கும்?
கண்டிப்பாக தெரியும். ஓகேங்களா? புதனுடன் சேர்ந்த கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனை அடைந்து ஒரு தாய் தந்தையருடைய ஜாதகத்துல இருந்து அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்து அந்த பெண் குழந்தைக்கு ஒரு மறு திருமணம் ஆகுன்றது விதி.
ம்.
ஒரு பெண் ஜாதகத்துல குருவுடன் சேர்ந்த கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனையாகி செவ்வாயுடன் சேர்ந்த கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனையாகி குரு செவ்வாய் இணைவு இருந்தால் இந்த பெண்ணுக்கு முதல் திருமணம் பிரேக்கப் ஆகி ரெண்டாவது திருமணம் நடக்குன்றது விதி.